ஃபெஞ்சல் புயலின் பெயர் காரணம் என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, இப்போ நிறைய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்களை பரிந்துரைச்சிருப்பாங்க. அந்த பெயர்களுக்கு அந்த மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இருக்கும் இல்லையா? இப்போ உருவாகியிருக்கிற இந்த ஃபெஞ்சல் புயலுக்கான பெயர் என்ன, அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவாக்கியுள்ள புயலுக்கு சவுதி அரேபியா பரிந்துரைத்த பெயர் தான் இந்த ஃபெஞ்சல் அப்படின்ற பெயர். ஃபெஞ்சல் அப்படின்ற சொல் சவுதி அரேபியாவுடைய வேரூன்றிய கலாச்சார அப்புறம் மொழியியல் முக்கியத்துவத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கு. இந்த ஃபெஞ்சல் அப்படின்ற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வலுவான காற்றுடன் புயல் அப்படின்னு பொருள். அதாவது என்னென்னா, இப்போ நம்ம அந்த நாடுகள் கூட்டணி இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு நாடும் 8 8 பேர்களை வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைச்சிருக்காங்க. அதில் இப்போ அந்த வரிசையில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா பரிந்துரைத்த பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அவங்க வந்து ஃபெஞ்சல் அப்படின்ற பெயரை பரிந்துரைச்சிருக்காங்க. அந்த பெயருடைய அர்த்தம் வலுவான காற்றுடன் புயல் அப்படிங்கிறது தான் பொருள் அந்த ஃபெஞ்சல் அப்படின்ற பெயருக்கு.